வணக்கம். நீங்க எப்பவாவது யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலாவரை கிணத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பல நூறு வருஷமா அந்த கிணறுக்கு அடியே இல்ல, அது ஒரு முடிவில்லாத ஆழம்னு மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண கிணத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க இத்தனை வருஷம் ஆகுமா? வாங்க, அந்த மர்மத்துக்குள்ள நாமளும் ஒரு பயணம் போயிட்டு வருவோம்.
ஒரு கிணறுக்கு அடியே இல்லாம இருக்க முடியுமா? இந்த ஒரே ஒரு கேள்விதாங்க பல தலைமுறையா மக்களோட கற்பனையை தூண்டி ஏகப்பட்ட கதைகளை உருவாக்குச்சு. இது என்ன விஞ்ஞானத்தால கூட பதில் சொல்ல முடியாத புதிரா? சரி, இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட தேடலே ஆரம்பிக்குது.
இந்த கிணத்தோட கதை எங்கிருந்து தொடங்குதுன்னா, தக்ஷண கைலாய மான்மியம்னு ஒரு புராணத்திலிருந்து. அந்த புராணத்தின்படி இந்த இடத்துல பூமிக்கடியில முனிவர்கள்லாம் தியானம் செய்யற ஒரு பெரிய குகை இருந்ததாம். திடீர்னு ஒரு நாள் யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு பெரிய நீரூற்று பொங்கி வந்து அந்த குகை முழுசையும் தண்ணியால நிரப்பிடுச்சு. அன்னையில இருந்து இந்த இடம் ஒரு புனிதமான இடமா மாறிடுச்சு.
இந்த புராண கதை தான் இதுக்கு நிலாவரைன்னு பேர் வர்றதுக்கும் காரணமா அமைஞ்சது. நிலாவரை, அதாவது நிலத்துக்கு கீழே இருக்கிற அறை. பாத்தீங்களா, இது வெறும் கிணறு இல்ல, பூமிக்கடியில ஒரு ரகசிய உலகமே இருக்குங்கிற நம்பிக்கைய இந்த பேரே மக்கள் மனசுல ஆழமா விதைச்சிடுச்சு.
அப்புறம் ஒல்லாந்தர்கள் இலங்கைய ஆண்ட காலத்துல இந்த கிணத்தோட மர்மத்தை கண்டுபிடிக்க நிறைய முயற்சி செஞ்சாங்களாம். ஆனா அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு எந்த ஒரு எழுத்துப்பூர்வமான ஆதாரமும் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. இது இந்த மர்மத்தை இன்னும் சுவாரஸ்யமாக்கிடுச்சு.
பிரிட்டிஷ் காலனி அதிகாரி சர் ஜேம்ஸ் எமர்சன் டெனன்ட் இந்த இடத்துக்கு பக்கத்துல குதிரையில போனப்போ குதிரையோட குழம்பு சத்தம் ரொம்ப வித்தியாசமா கேட்டிருக்கு. அவர் என்ன சொன்னாருன்னா, பூமிக்கு கீழே ஒரு பெரிய குகைக்கு மேல நான் சவாரி செய்யற மாதிரி உணர்ந்தேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் பூமிக்கு அடியில குகை இருக்குங்கிற கதையை இன்னும் வலுவா நம்ப வச்சது.
இப்படி பல நூற்றாண்டுகளா கதைகளாலையும் நம்பிக்கைகளாலையும் மட்டுமே பேசப்பட்டு வந்த இந்த மர்மத்துக்குள்ள 19ஆம் நூற்றாண்டோட இறுதியில தான் முதல் முறையா விஞ்ஞானம் உள்ள வருது.
சரி, 1896ல என்ன நடந்துச்சுன்னா, மாகாண பொறியாளர் HF டோமோலின் தலைமையில ஒரு பெரிய சோதனையை ஆரம்பிச்சாங்க. அவங்களோட ஒரே நோக்கம் இந்த கிணத்துல எவ்ளோ தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான். பிளான் படி 10 நாளைக்கு டெய்லி 10 மணி நேரம் தண்ணியை பம்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா பாருங்க, இன்ஜின்லாம் ரொம்ப சூடானதால 9வது நாளோட இந்த சோதனையை நிறுத்த வேண்டியதா போச்சு.
அந்த 9 நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 3,88,000 கேலன் தண்ணிய கிணத்துல இருந்து வெளியே எடுத்திருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது எவ்ளோ பெரிய அளவுன்னு. இவ்ளோ தண்ணிய வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் கிணறு வத்தி போயிருக்கும்னு தானே எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா கிடைச்ச ரிசல்ட் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக். மொத 5 நாள்ல இத்தனை லட்சம் கேலன் தண்ணியை இறைச்சோம், தண்ணி மட்டும் வெறும் 3 இன்ச் தான் குறைஞ்சது. கடைசி 4 நாள்ல கொஞ்சம் அதிகமா 21 இன்ச் குறைஞ்சது. அது மட்டும் இல்ல, ராத்திரியானா மறுபடியும் தண்ணி ஊறிடுறதையும் கவனிச்சாங்க. சுருக்கமா சொல்லணும்னா கிணறு வத்தவே இல்ல.
இந்த சோதனை பார்க்கறதுக்கு ஒரு தோல்வி மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில இதிலிருந்து கிடைச்ச டேட்டா தான் பல நூறு வருஷம் மர்மத்தை உடைக்கிறதுக்கு உதவியா இருந்துச்சு.
முதல் முறையா அந்த கிணத்தோட உண்மையான ஆழத்தை அளந்தாங்க. அப்போதான் தெரிஞ்சது, அது ஆழமில்லாத கிணறு இல்லைன்னு. அதோட தர கூட சமமா இல்ல. வடக்குல 145 அடியும் தெற்குல 120 அடின்னு வேற வேற ஆழத்துல இருந்துச்சு. இதோட பல வருஷமா இருந்த அந்த ஆழமில்லாத கிணறுங்கிற கதைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்க.
ஆழம் மட்டும் இல்ல, தண்ணியோட தன்மையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. மேல இருந்து 80 அடி வரைக்கும் நல்ல குடிதண்ணீர் இருந்துச்சு. அதுக்கு கீழே போக போக தண்ணியோட நிறம் கருப்பா மாற ஆரம்பிச்சது. அப்புறம் சுமார் 130 அடிக்கு கீழே அடர்த்தியான உப்பு தண்ணி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அடேங்கப்பா, ஒரே கிணத்துக்குள்ள மூணு விதமான தண்ணியா! ஆனா இன்ஜினியர் டோமாலின் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உப்பு தண்ணி கடல்ல இருந்து வரலங்கிறது தான். இது ஒரு சிம்பிளான ஜியாலஜி. அதாவது மழை தண்ணி பூமிக்கு அடியில போகும்போது அங்க இருக்கிற உப்பு பாறைகள் உப்பு மண் வழியா போறதால அதுவே உப்பு தண்ணியா மாறிடுது. இந்த ஒரு விஷயம் நிலாவரையோட புவியியல் அமைப்பை பத்தின நம்ம புரிதலையே தலைகீழா மாத்திடுச்சு.
1896ல நடந்த சோதனை அறிவியலுக்காக செஞ்சது. ஆனா 20ஆம் நூற்றாண்டுல இதே கிணத்தை எப்படி மக்களுக்கு பயனுள்ளதா மாத்தலான்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
இந்த ரெண்டு சோதனைக்கும் நடுவுல ஒரு பெரிய பார்வை மாற்றம் இருந்துச்சு. 1896ல நோக்கம் வெறும் தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். ஆனா ஒரு 50 வருஷம் கழிச்சு 1946ல நோக்கம் பயன்படுத்துறதுன்னு மாறுச்சு. இதுதான் சயின்ஸ்ல இருந்து அப்ளிகேஷனுக்கு போறது.
1946 சோதனையோட முடிவு ஒரு பெரிய புரட்சியையே ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். நிலாவரை கிணத்துல இருந்து கிட்டத்தட்ட 200 ஏக்கர் விவசாய நிலத்துக்கு எந்த தடையும் இல்லாம பாசனம் செய்ய முடியும்னு உறுதியாச்சு. வறண்ட நிலங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இல்லையா?
இந்த திட்டம் விவசாயிகளுக்கு எவ்ளோ பெரிய உதவியா இருந்துச்சுன்னு இந்த ஸ்லைடு ரொம்ப தெளிவா காட்டுது. ஒரு ஏக்கருக்கு பாசனம் செய்ய மனுஷங்க தண்ணி இறைச்சா வருஷத்துக்கு 400 ரூபாய் செலவாகும். ஆனா இந்த நிலாவர திட்டத்தால செலவு வெறும் 43 ரூபாயா குறைஞ்சது. ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு நேரடியா மக்களோட வாழ்க்கைய மாத்துச்சு.
நிலாவரையோட கதை இதோட முடியல. இது யாழ்ப்பாண தீபகற்பத்தோட ஒரு பெரிய புவியியல் புதிரோட ஒரு சின்ன துண்டுதான்.
ஆமா, நிலாவரை மட்டும் ஒரு தனிப்பட்ட மர்மம் கிடையாது. ஊரெழு, நவாலி, நல்லூர்னு யாழ்ப்பாணத்தோட பல பகுதிகள்லயும் இதே மாதிரி ஆழமான நீரூற்று கிணறுகள் இருக்கு. இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, யாழ்ப்பாணத்தோட நிலத்தடி நீர் அமைப்பு ரொம்பவே தனித்துவமானது, சிக்கலானதுன்னு தெரிய வருது. நிலாவரையோட மர்மம் ஒரு வழியா விலகுனாலும் யாழ்ப்பாணத்தோட பூமிக்கு கீழே இன்னும் நிறைய ரகசியங்கள் புதைஞ்சு கிடக்கு. அந்த நிலத்தடி ரகசியங்கள் நமக்கு இன்னும் என்னென்ன கதைகளை சொல்ல காத்துட்டு இருக்கு? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?